டண்டனை நான் ஜெயிச்சிட்டேன் ரோஜா பூ நான் எடுத்துட்டேன் தெரியாம போச்சே சோ நான் கேக்கறதை இப்ப நீ குடிக்க போறே நீ என்ன கேப்பீங்கன்னு தெரியும் ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம்தான் டிபன் சாப்பிப்புற மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நான் கல்யாணம் வரைய காத்துட்டே முடியுமா எனக்கு வெக்கமா இருக்கு சின்ன பென்ஸ் மாதிரி ஒரு தடுப்புக்குள்ள வந்து சரி என்ன யோசிக்கிறீங்க இல்ல

என்ன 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 என்னச்சு உன் பொண்ணு மாதிரி நீயும் இப்படி ஒரு விருந்தாளைய கூட்டி வந்து பயப்படுற என்னடா வீட்டுக்கு ஒரு பைத்தியாரனை கூட்டம் அவன் பைத்தியாரன்ல மை பெஸ்ட் ஃப்ரெண்ட் வெரி இன்டலக்சுவல் வாங்கே

நம்ம தான் ஒரு கழுதையை பார்த்து கட்டி வைக்கணும் கழுதான எப்படி நல்ல நல்ல பியூட்டிஃபுல் கழுத ஒன்னா மாதிரி பாரு முடிச்சிருவோம் என்னடா சந்தோஷமான விஷயம் பேசிட்டு இருக்கோம் ஸ்வீட்லாம் ஒதுக்கி வச்சுட்ட ஸ்வீட் மட்டும் இல்ல சந்தோஷமான எல்லா விஷயத்தையும் எப்போ நான் ஒதுக்கிட்டேன் மணி சார் உக்கார் ராமசாமி ஏதாவது கேஸ் வந்திருக்க நீங்க விசாரிக்கிறக்காக ரெண்டு அக்யூஸ்ட் இருக்காங்க சார் விசாரணைக்கு அப்புறம் தான் அவங்க அக்யூஸ்டா இல்லையான்னு சொல்ல முடியும் அது வரைக்கும் அப்படி சொல்லக்கூடாது போய் கூட்டுவா மகேஷ் அந்த ரெண்டு பேரையும் நான் விசாரிக்கட்டமா ஒரு சேஞ்சுக்காக இந்த சேஞ்சுக்காக இல்ல

இவங்களெல்லாம் வாழ வைக்கிறீங்க இதில் உங்களுக்கு கிடைக்கிறது வெக்கக்கேடு மானக்கேடு நலக்கேடு பொசுரா வெறும் ஒரு நூறு தான் நீங்க சித்தாள் வேலைக்கோ வீட்டு வேலைக்கோ இல்லை ஒரு கார்மெண்ட் கம்பெனி வேலைக்கோ போனா இதே நூறு ரூபாவும் கிடைக்கும் கூட கொஞ்சம் கௌரவமும் கிடைக்கும் யோசிச்சு பாருங்க யோசிச்சா கஷ்டமாக தான் இருக்கும் முயற்சி பண்ணி பாருங்க வராதிங்க போங்க போய்சைகள் இருக்க குட் மார்னிங் சார் ஐ எம் கைலாஷ் இந்த ஹாஸ்பிட்டலோட டைரக்டர் போய் சொல்லாதீங்க சார் உண்மையிலே நான் தான் சார் ஹாஸ்பிட்டல் டைரக்டர் நீங்க தான் ஹாஸ்பிட்டல் டைரக்டர் அது ஓகே ஆனா இது ஹாஸ்பிட்டலா ஹாஸ்பிட்டல் மாதிரி மெயின்டைன் பண்றீங்க சாரி சார் இனிமே இந்த மாதிரி நடக்காம பாத்துக்கிறேன் உங்களுக்கு முன்னால ஒரு டைரக்டர் வந்தாரு மிஸ்டர் விநாயகமூர்த்தி இப்போ அவர் எங்க இருக்காரு அவர் குற்றாலத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டார் சார் மிஸ்டர் கைலாஷ் மனநிலை பாதிக்கப்பட்ட இவங்கள இப்படி சுகாதாரம் இல்லாம உயிரோட போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அமைச்சிடாதீங்க மனுஷன குளிப்பாட்டி சுத்தூடாது எத்தனை நாள் ரூம் க்ளீன் பண்ணி இந்த மனுஷன் குளிப்பாட்டி எத்தனை நாள் ஆச்சு அக்கா சார் யாரும் தெரியும் ஸ்பெஷல் யாரே உள்ள வந்திருக்கு அதுக்காக அதுக்காக யாரும் கண்டுக்குது இல்ல நீங்க கண்டுகாம இருக்கா சண்முகம்

ட்யூட்டி டைம் முடிஞ்சு போச்சுமா டைம் ஆச்சு நான் வீட்டுக்கு போனோம் என்னால முடியாட்டி கூடு போ நீயே கட்டி நாடு நம்மள விடு போ நான் சொல்றேனே தப்பு நினைக்காத வாட் பை வெல்ல உனக்கு எதுக்கு காயத்ரி நம்ம ஸ்டாப் எல்லாம் உன்னை எவ்ளோ கிண்டல் பண்றாங்க தெரியுமா இன்னைக்கு காலையில ஒரு பேஷண்ட் குளிப்பாட்டினே அவன் யார் தெரியுமா உனக்கு

யாராவது ஒருத்தர் உனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி பார்க்கணும் நினைச்சு பார்த்தாங்களா அது அவங்க தப்பில்லடி இந்த சொசைட்டி தப்பு செத்து பொண்டாட்டியோட காரியத்தை தண்ணிக்கு அடுத்த கல்யாணத்துக்கு நாள் பார்க்குற ஆம்பளைங்களை ஒத்துக்கிற இதே சொசைட்டிதான் என்ன மாதிரி பொண்ணுங்க மட்டும் சாகுற வரைக்கும் செத்து போன புருஷனே நினைச்சிக்கிட்டு வாழணும்னு கட்டாயப்படுத்துது இதை பாரு இந்த சொசைட்டி பயந்து உன்னுடைய ஃப்யூச்சரை கேள்விக்குறியாகவே வச்சுக்க போறியா ப்ளீஸ் காயத்ரி உனக்கு துணையாக ஒரு ஆம்பளிய வெள்ளைக்குட்டியை பெற்றுக்கிறதுக்காக இல்லை உன்னுடைய லைஃப்பில் கஷ்டம் நஷ்டம் இன்பம் இதெல்லாம் ஷேர் பண்ணிக்க நிச்சயம் ஒரு ஆண் துணை வேணும் அதுக்காக நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும் பெருசா சர்வீஸ் பண்றதா நினைப்பா குழுப்பாட்டுறது சரி செல்ல ஒழுங்கா பூட்டக்கூடாது இப்ப அவன் தபிச்சு போயிட்டானே மினிஸ்டருக்கு யார் பதில் சொல்றது சரி போ! வேற வழியே இல்லை ஏதாவது டெட் பாடி கிடைக்குதான்னு பாருங்க அது ஜீவாவோட பாடி தான் எவிடன்ஸ் கிரியேட் பண்ணுங்க டெத் சர்டிபிகேட் அந்த மினிஸ்டருக்கு அனுப்பி வச்சுட்டு ஜீவாவோட ஃபைல க்ளோஸ் பண்ணுங்க இல்லைன்னா அந்த மினிஸ்டர் நம்மள க்ளோஸ் பண்ணுவான் ஓகே சார் உடம்புல ஒரு வியாதி இல்லம்மா மனசுல தான் ஏதோ தாங்க முடியாத அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு வேலை வேலைக்கு நான் கொடுக்கணும் மருந்தே தவறாம குடு இதுக்கு போய் நீ மெனக்கிட்டு என்னை எங்க ஊர்ல இருந்து கூட்டிட்டு வந்திருக்க ஏதோ பைத்தியம் அது இதுன்னு ஒண்ணுமே கிடையாது இவரை நீ கவனிச்சுக்கிறதுலதான் இருக்கு புருஷனை எப்படி கவனிக்கணுங்கிறத பொண்டாட்டிக்கு சொல்லியா தெரியணும் 縁があるピリレ எனக்குள் தொலைந்து போன என்னை தேடித் தந்தது நீ இனி தேட வேண்டாம் மொத்தமே இவ்வளவு பேர் தான் ஒர்க் பண்றாங்களா இன்னும் கொஞ்சம் பேர் எட்டாம் நம்பர் வார்டில் இருக்காங்க சார் போ கூட்டு வா இவங்களை போய் டியூட்டியை கண்டினியூ பண்ண சொல்லுங்க எனக்குள் தொலைந்து போன என்னை தேடி தந்தது நீ இனி தேட வேண்டாம் காயத்ரி பாபு அந்த காயத்ரி இல்ல சொல்லாம வந்தது தப்புதான் அதை விட பெரிய தப்பு உங்க மேல ஆசைப்பட்டது ஒரு தப்பு இன்னொரு தப்புனாலதான் சரி பண்ண முடியும் அதான் ஒதுங்கிட்டேன் மனசுக்குள்ள ஒட்டிக்கிட்டு ஒதுங்கிட்டேன்னு வார்த்தையா சொன்னா என்ன அர்த்தம் இல்ல நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கணும்னு எல்லா சாமி கிட்டேயும் வேண்டிக்கிட்ட இன்னைக்கு ஊரே கும்பிடுற அளவுக்கு நீங்க பெரிய ஆள் அதனால உனக்கு கொடுத்த பிராமிஸ் நான் காப்பாத்த மாட்டேன் பயந்துட்டியா காப்பாத்துவீங்கன்னு பயந்துட்டேன் இன்னரோட பொண்டாட்டின்னு சொல்லிக்க எனக்கு சந்தோஷமா இருக்கும் பெருமையா இருக்கும் ஆனா இப்படிப்பட்டவளுக்கு புருஷன் சொல்றது உங்களுக்கு கௌரவமா இருக்காது எனக்கு உங்க கௌரவம் முக்கியம் love you உன்னையை பார்த்துட்டு இருக்க என்ன இல்லைங்க உங்களை பார்த்துட்டு இருக்கேன் உங்க பெருந்தன்மையை பார்த்துட்டு இருக்கேன் நீங்க ஊருக்கு முதலமைச்சர் ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த முதல் மனுஷன் பெரும் பொம்மையா இருந்த எனக்கு பொண்டாட்டிங்கிற ஸ்தானத்தை கொடுத்து என்ன

ஜலா யாருங்க அந்த பனஜாவோட ஒண்ணு விட்ட சிஸ்டர் ஒரு முதலமைச்சர் கூட ஜோக் ஜோக்கு தானே சந்தேகமா என்ன அர்த்தம் நீங்க கேட்ட வேட்டி ஸ்வீட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் நான் போயிட்டு சீக்கிரம் வந்துறேன் சீக்கிரமா வந்துருவீங்க ஆனா இப்ப போனுமா என் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒருத்தருக்கு ஆஃப் கொடுக்க போறேன்